சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்டாங்க, ரப்பி ஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதி மின் பாதி. அல்லாஹ் எனக்கு இப்படிப்பட்ட ஆட்சியை கொடு, எனக்கு பிறகு யாருக்கும் கொடுக்க கூடாது. பார்த்தீங்களா? இறைநேசர்கள் கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் எந்த அளவுக்கு கபூலாக்குகின்றான். ஒரு நபி துஆ கேட்கின்றார்கள், குர்ஆன் சொல்லுகிறது, எனக்கு கொடுக்கக்கூடிய ஆட்சி பிறகு யாருக்கும் கிடைக்கக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட தொழுது கொண்டிருந்தார்கள். ஷைத்தான் தொழுகையிலே குறுக்கிலே வந்து விட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த அளவுக்கு நான் அவனை பிடித்து விட்டேன் என்று சொன்னால், ஹத்தா வஜத்து புர்த லிசானிஹி அலா கஃபி, அவனுடைய நாக்கு என் கையில் மாட்டிக்கொண்டது. நான் நபி தொழுகையிலே பார்த்தீங்களா, நாம் ஷைத்தான் தொழுகையில் வருவதை நாம் பார்த்தது கிடையாது. ஆனால் நபி சொல்லுகின்றார்கள், ஷைத்தானே என் கையால் நான் பிடித்து விட்டேன். ஃபஅகஸ்து பிஹலகிஹி, அவனுடைய தொண்டைக்கையை நான் பிடித்து விட்டேன் என்றார்கள். பிடித்து எல்லாருக்கும் முன்னால் காட்டி இருப்பேன். ஆனால் லவ்லா தாவத்து அகி சுலைமான், எனக்கு முன்னால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ இருந்து விட்டது. அவர்கள் மட்டும் துஆ கேட்கவில்லை என்றால் லஅஸ்பஹ மூசிகன் தன்துரூன இலை, அவனை கையிலே கெட்டி போட்டு இருப்பேன். கயிறால் நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். மதீனாவுடைய சிறு சிறு பிள்ளைகள் எல்லாம் ஷைத்தானை விளையாட்டு பொருளாக ஆக்கியிருப்பார்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த அளவுக்கு ஆற்றல் அல்லாஹ் நபிமார்களுக்கு கொடுத்ததுதான். இதெல்லாம் ஹதீஸிலே சஹீஹ் முஸ்லிம் போன்ற கிதாபிலே வருகிறது என்று சொன்னால்.